The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
ஒரு ஆபாச பாடல் ரீசெண்டாக வந்த பாடல் வந்து நிறைய பேர் வந்து யாரோ பாடினதாக தான் நினச்சாங்க, யாரோ கவிதை எழுதுனதாக தான் நினச்சாங்களே ஒழிய யாருமே வந்து இதை ai create பண்ணிச்சுன்னு சொன்னாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா.
நான் ஆனால் அதுக்கு பிறகு அந்த ai use பண்ணி நான் கிட்டத்தட்ட 4 பாடல்கள் நானே தயாரிச்சிருக்கேன். ஸோ நல்ல விஷயத்துக்கும் ஒரு டூல் பயன்படுது, கெட்ட விஷயத்துக்கும் ஒரு டூல் பயன்படுது. ஆனால் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண்மணியுடைய கமெண்ட்ஸ், அந்த கமெண்ட்ஸை எடுத்து ஒரு பாடல் மாதிரி தொகுப்பாக வச்சு அதை கொடுத்தாங்க. அது ஒரு பாடல் இல்லை, ஆக்சுவலாக வந்து ஒரு 10 பேருடைய கமெண்ட்ஸ் வந்து ஒரு பாடல் மாதிரி கிரியேட் பண்ணி கொடுத்தாங்க.
ம்.
இன்றைக்கி ஆனால் அந்த பாடலை வந்து ஃபேமஸ் பண்ணுறாங்க. அது ஃபேமஸ் பண்ணும்போது குழந்தைகள் கூட அவங்களுக்கு தெரியாமல் அந்த பாட்டை பாடுறாங்க. அதில் இருக்கிற அர்த்தங்க என்ன, மீனிங் என்ன அப்படின்னு தெரியாமல் பாடுறாங்க. அப்போது நீங்கள் வந்து அந்த அப்சீனிட்டி லாவுடைய வரையறை என்னங்கிறது நமக்கு இன்றைக்கி புரிய மாட்டேங்குது.
இல்ல.
ஆனால் ஆபாச இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சட்டத்தில் இடம் இருக்குது. இந்தியன் பீனல் கோட்லலாம் வந்து உங்களுக்கு கடுமையான தண்டனைகள், 3 வருஷம் வரைக்கும் தண்டனைகள் இருக்குது. இப்படி ஒரு பாடல் வந்து பரவலாக செய்யப்படுது. இதுக்கு எப்படி வந்து தீர்வு காணுவது? இந்த பாடலுடைய ஆரிஜின் என்ன? முன்னாடியெல்லாம் சொல்லுவாங்க நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாதும்பாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ai மூலம் பார்க்க முடியாது. இன்றைக்கி பெண்களுக்கு எதிரான ஒரு வன்முறை என்பது ரொம்ப அதிகமாக கட்டவிழ்த்தப்படுது. இது வந்து டீப் ஃபேக்குன்னு சொல்லப்படுற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்றைக்கி வளர்ந்ததுனால முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்களுடைய தலையும் உடம்பையும் மார்க் செய்வார்கள். அதாவது ஒரு ஆபாச புகைப்படத்தோட மார்க் செய்வாங்க.
ம்.
அப்போல்லாம் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி அதிர்ச்சியாக இருந்துச்சு. அதாவது 20 வருஷத்துக்கு முன்னாடி. ஸ்லோலி நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டோம், அது வேறு பாடி, இது வந்து தலை வேறுன்னு.
ம். தலை.
ஆனால் இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு மோசமான நிகழ்வு நிகழ்ந்திருக்கு. என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா,
ம்.
இன்றைக்கி நிறைய நேரங்கள் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எங்கே நீங்கள் ஃபேஸ்புக் எடுங்க, ட்விட்டர் எடுங்க, வன்மத்தை தானே பேசுகிறாங்க. எப்பயுமே வந்து ஆபாசத்தை பேசுகிறாங்க. எந்த தலைவரை குறி வச்சாலும் அசிங்கமாக பேசுகிறது. இது வந்து நம்ம கலாச்சாரத்தில் இல்லாத விஷயங்களெல்லாம் இப்போ வந்து இன்றைக்கி வந்து அங்கே பேச முடியும். அதே வந்து இங்கே ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிட முடியாது, இல்லை தனிப்பட்ட ஒரு ஆளை சந்தித்து பேச முடியாது. ஏன்னா நம்ம வந்து மான நஷ்ட வழக்கு போட்டுருவோம். ஆனால் அங்கே வந்து அவன் யாரை வச்சு போடுறது? அவன் என்ன சொல்லுவான்னா,
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ நிறையா விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிகிட்டே இருக்கீங்க. இதில் குறிப்பாக வந்து ai வச்சு நிறைய குற்றங்கள், கிரைம்ஸ், நிறைய வகையான தவறான முறையில் ai யூஸ் பண்ணி மக்களிடத்தில் நிறைய விஷயத்தை கொண்டு போய் சேர்க்குறாங்க. அதே மக்கள் சில பேர் வந்து அதை விரும்பியும் பார்க்குறாங்க. ஸோ அதில் வந்துட்டு சில பேர் சம்பாதிக்கவும் செய்கிறாங்க. ஸோ அதை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுங்களேன்.
சரி, ஏஐயுடைய வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இப்போ தான் ஒரு கடந்த 10 ஆண்டுகளாக தான் பெரிய வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு.
ம்.
அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு 3 ஆண்டுகளில் வந்து மக்களுடைய பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இதனுடைய ஆராய்ச்சியெல்லாம் 1960கள்லேருந்து நடந்துகிட்ருக்கு.
ஓகே.
ஆனால் இதை வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு அப்படின்னு வரும்பொழுது இன்றைக்கி வந்து ஒரு 2022லேருந்து தான் இப்போ கொஞ்சம் அப்படியே ரோல் ஆகி இன்றைக்கி பெரிய அளவில் பாப்புலர் ஆகிடுச்சு.
ம்.
அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பீப்புள் வந்து இந்த சாட் GPT போன்ற விஷயங்கள்ல தான் ai வந்து பிரதானமாக.
ஆமாம்.
ஆனால் ai வந்து ஏற்கனவே இருக்குங்கிறது யாருக்கும் தெரியல. கூகுளுடைய உள்ளே வந்து ai தான் செயல்பட்டிருக்கு. 1998 அவருடைய அல்காரிதம் என்ன பண்ணுதுன்னா அந்த தகவல்களை எடுத்துட்டு நமக்கு கொடுக்குது. அங்கே வந்து அங்கே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலெக்சா, சிரி இந்த மாதிரி விஷயங்கள், அமேசான் எல்லாமே வந்து உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் தான் இயங்கிட்டு இருக்குது.
கண்டிப்பா.
அந்த சேட் பாட் அப்படியெல்லாம் வந்து இயங்கிட்டு இருக்கு. ஆனால் இதில் பெரும்பான்மை அது வணிகமயமாக்கப்பட்டிருந்த ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து அது ஒரு பொதுமக்கள் கையில் ஒரு கருவியாக பயன்படுத்த இப்போ தான் வந்திருக்கு.
ம்.
அதில் தான் வந்து சாட் ஜிபிடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்துச்சு. இப்போது அதுக்கு எதிராக ஒரு வலிமையான ஒரு ஆயுதமாக டீப் சீக்குன்னு சொல்லிட்டு ஒரு சைனீஸ் வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அது இதோட அது கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்குது. அதை தவிர பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கி ai மூலமாக ஒரு இமேஜை க்ரியேட் பண்ணலாம், ஒரு பாடலை க்ரியேட் பண்ணலாம், ஒரு கவிதை எழுதலாம், எல்லா விஷயங்களையும் பண்ணலாம். ஆனால் எப்படி ai இயங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட தகவல்களை எடுத்து அது வந்து ஒரு புதுமையாக உருவாக்குது. ஆனால் அது வந்து ஒரு பிளாஜரிசம் சொல்கிறாங்க.
ஓகே.
நோயம் சாம்ஸ்கி போன்றவர்கள் அது ஒரு பிளாஜரிசம் சொல்கிறாங்க. பட் என்னை போன்றவர்கள் என்ன நாங்கள் சொல்கிறோன்னா இது வந்து ஒரு பேரட், ஒரு ட்ரைன்டு பேரட், ஒரு ட்ரைன்டு பேரட், அதாவது பேரட் வந்து ட்ரைன் பண்ணிங்கன்னா இது பண்ணோம்.
ட்ரைன். கண்டிப்பா சார்.
ஆனால் இதில் நான் ஒரே ஒரு சின்ன சேஞ்சு கொடுக்குறேன். நான் என்ன கொடுக்குறேன்னா திங்கிங் பேரட் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ பேரட் திங்க் பண்ணாது, நம்ம சொல்கிறது மிமிக் பண்ணும். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பாடல் அந்த இது பண்ணுறக்கூடிய ஒரு எக்ஸாம்பிளை எடுத்துக்கங்களேன், அந்த ஒரு ai அது என்ன பண்ணுன்னா நீங்கள் கொடுத்த உடனே அதுவே வந்து அந்த மியூசிக் எல்லாமே சிந்தசைஸ் பண்ணிவிடும். அதுவே அந்த வாய்ஸ் யாருது என்னது டிசைட் பண்ணிடும். எல்லாத்தையும் பண்ணி ஒரு பாடல் உங்களுக்கு ஒரு மாடல் மட்டும் கொடுக்காது.
வேர்ட்ஸ் ஆல்சோ.
இல்லை வேர்ட்ஸும் நீங்கள் கேட்டால் கொடுத்துரும்.
ஓகே.
இல்லை நீங்கள் வேர்ட்ஸ் நீங்களும் போடலாம், இல்லை வேர்ட்ஸ் நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு சூழ்நிலையில் ஒரு மாலை நேரத்தில் ஒரு கவிதை, ஒரு சூழல், ஒரு கடற்கரை சூழல், ஒரு கவிதை எழுதுனா ஒரு கவிதை எழுதிரும்.
ஓகே. ம் ம். சரி.
ஆட்டோமேட்டிக்காக அந்த கவிதை தமிழ்லேயும் இருக்கலாம், ஹிந்தியில் இருக்கலாம், எதில் வேணால் இருக்கலாம். அதற்கு இசையமைப்பு நீங்களே கொடுத்தலாம். அதுக்கு வயலின் வேணும், இதுக்கு வேணும், அது வேணும்னு கொடுத்துட்டு ஒரு தலைப்பு அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு மினிட்குள்ளே அது ரெடி ஆகிடும். உங்களுக்கு 3-4 வருஷன் கொடுத்துரும். அதிலே அந்த டியூன்லேயே 3-4 வருஷன் கொடுக்கும். கொடுக்கும் பொழுது நீங்கள் வந்து அதை சூஸ் பண்ணிக்கலாம். அதில் சில தவறுகள் எல்லாமே இருக்கும். அதில் ரெண்டு விதமான இது, ஒன்று R1ன்னு ஒன்று இருக்குது, ஒன்று நார்மல் இருக்குது. R1ல் வந்து நிறைய இந்த மாதிரி தவறான விஷயங்கள் கூட நடக்கலாம். ஆனால் அட்வான்ஸ் டெக்னிக்னு சொல்கிறாங்க.
ம்
அதிலே ஒரு காஷன் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ai எல்லாமே பார்த்திங்கன்னா ai தவறு செய்யும். ஸோ அதனால் வந்து இப்போ ஒரு சமீபத்தில் இந்த ஒரு ஆபாச பாடலில் மக்கள் என்ன பண்ணாங்கன்னா சில விஷயங்கள் ஒரு பெண்மணியுடைய கமெண்ட்ஸ், அந்த கமெண்ட்ஸை எடுத்து ஒரு பாடல் மாதிரி தொகுப்பாக வச்சு அதை கொடுத்தாங்க. அது ஒரு பாடல் இல்லை ஆக்சுவலாக, அது வந்து ஒரு 10 பேருடைய கமெண்ட்ஸ் வந்து ஒரு பாடல் மாதிரி கிரியேட் பண்ணி கொடுத்தாங்க.
ம்.
இன்றைக்கி ஆனால் அந்த பாடலை வந்து ஃபேமஸ் பண்ணுறாங்க. அது ஃபேமஸ் பண்ணும்போது குழந்தைகள் கூட அவங்களுக்கு தெரியாமல் அந்த பாட்டை பாடுறாங்க. அதில் இருக்கிற அர்த்தங்க என்ன, மீனிங் என்ன அப்படின்னு தெரியாமல் பாடுறாங்க. அப்போது நீங்கள் வந்து அந்த அப்சீனிட்டி லாவுடைய வரையறை என்னங்கிறது நமக்கு இன்றைக்கி புரிய மாட்டேங்குது.
இல்ல.
ஏன்னா ஆபாச இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சட்டத்தில் இடம் இருக்குது.
கண்டிப்பா சார்.
இந்தியன் பீனல் கோட்லலாம் வந்து உங்களுக்கு கடுமையான தண்டனைகள், 3 வருஷம் வரைக்கும் தண்டனைகள் இருக்குது. ஆபாச பாடல்கள் பாடுவதோ, புத்தகங்கள் எழுதுவதோ, பெண்களுக்கு எதிராக அப்சீனிட்டி அந்த விஷயங்கள்லாம். பட் ஆனால் இப்படி ஒரு பாடல் வந்து பரவலாக செய்யப்படுது, இதுக்கு எப்படி வந்து தீர்வு காணுவது? இந்த பாடலுடைய ஆரிஜின் என்ன, முன்னாடியெல்லாம் சொல்லுவாங்க நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாதும்பாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ai மூலம் பார்க்க முடியாது. எங்கேருந்து கிளம்பிச்சு அந்த பாட்டு, ஃபஸ்ட்டு யார் க்ரியேட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் யார் சர்க்குலேட் பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ ஒருத்தர் ஆரம்பிக்கிறாரு, ஒரு பத்தாயிரக்கணக்கான பேர் வந்து அதை வந்து கோடிக்கணக்கான பேர் வந்து அதை வந்து ரீச் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுனால இன்றைக்கி பெண்களுக்கு எதிரான ஒரு வன்முறை என்பது ரொம்ப அதிகமாக கட்டவிழ்த்தப்படுது. இது வந்து டீப் ஃபேக்குன்னு சொல்லப்படுற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்றைக்கி வளர்ந்ததுனால முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்களுடைய தலையும் உடம்பையும் மார்க் செய்வார்கள். அதாவது ஒரு ஆபாச புகைப்படத்தோட மார்க் செய்வாங்க.
ம்.
அப்போல்லாம் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி அதிர்ச்சியாக இருந்துச்சு. அதாவது 20 வருஷத்துக்கு முன்னாடி. ஸ்லோலி நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டோம், அது வேறு பாடி, இது வந்து தலை வேறுன்னு.
ம். தலைவர்.
ஆனால் இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு மோசமான நிகழ்ந்திருக்கு. என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தலை பகுதியும் உடல் பகுதியும் எக்ஸாக்டாக பொருந்துற மாதிரி செய்யுது. அது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் என்னென்னா, ரீசெண்டாக டெய்லர் ஸ்விஃப்ட்டுங்கிற ஒரு அமெரிக்கா சிங்கர் பண்ணாங்க.
ஆ.
அதே மாதிரி உங்களுக்கு ரஷ்மிகா மந்தனாவுடைய ஒரு ஃபேஸை வந்து இன்னொரு ஜரா பட்டேல்னு ஒரு மேடமோட இணைச்சாங்க.
ஃபேஸ்.
இணைச்சி அதை வந்து பார்த்திங்கன்னா ரியல் மாதிரியே இருந்துச்சு, யாருமே வந்து அது தப்பாக இது பண்ணல.
கண்டிப்பா.
ஸோ இப்போ வந்து இது ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்கிறது. இது இன்னும் வந்து பூகம்பமாக வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எஸ்பெஷலி சவுத் கொரியாவில் வந்து இன்றைக்கி ரொம்ப அதிகரிச்சிருக்கு.
ஆஹா.
அது வந்து என்னை ஒரு பேட்டி எடுத்தாங்க அந்த ஒரு தென்கொரிய டிவியில். அதில் வந்து நிறைய விவாதங்கள் ஏற்பட்டுச்சு. அதாவது இது குற்றவியல் சம்பந்தமாகவும் சட்ட ரீதியாகவும். ஏன்னா உங்களுக்கு இதெல்லாம் வந்து சட்டம் மட்டுமே செய்யும் அப்படின்னா அது முடியாது. ஏன்னு கேட்டால் ஏஐயுடைய நதி மூலம் ரிஷி மூலம் தெரியாத போது போலீஸ் எப்படி நடவடிக்கை எடுப்பார்கள்?
கண்டிப்பா சார்.
கண்டிப்பாக முடியாது.
ம்.
அப்போ மக்களின் மனோநிலை பார்த்திங்கன்னா இன்றைக்கி மாறிக்கொண்டிருக்கிறது, நெகிழ்வுத்தன்மை அதிகமாகி கொண்டிருக்கிறது ஆன்லைனில். இதுதான் என்னுடைய தியரி கூட, ஸ்பேஸ் டிரான்சிஷன் தியரி அப்படிங்கிற தியரியில் நான் சொல்கிறேன். என்னென்னா, மக்கள் ஆன்லைன் போகும்பொழுது அவர்கள் வேறு விதமாக மாறிவிடுகிறார்கள். அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கிற அனானிமிட்டி, அங்கே இருக்கிற சுச்சுவேஷனில் யாருமே அவங்கள பார்க்க முடியாது அப்படிங்கிறதுனால எக்ஸ் ஒய்ங்கிற பேரில் போகலாம், எந்த பேரில் வேணால் போகலாம்.
ம்.
அப்போ பண்ணிட்டு வந்துட்டு நார்மலாகிடலாம். ஸோ அங்கே போகும்போது ஒரு டாக்டராக, ப்ரொஃபஸராக, இன்ஜினியர் யார் வேணால் இருக்கலாம். ஆனால் அங்கே போகும்போது ஒரு எக்ஸ் ஒய்யாக மாறி பண்ணிவிட்டு கூலாக வந்து சொசைட்டியில். ஸோ தன்னுடைய வன்மங்களை வக்கரங்களை கொட்டுவதற்காக இன்றைக்கி ai வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இது ai அப்படிங்கிற விஷயம் ஒரு நல்லதா கெட்டதா?
ai நல்ல விஷயம்தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏஐங்கிறது ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி ஒரு டூல் தான். எல்லாருமே வந்து சில விஷயம் பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயத்தில் பயப்படுறாங்க. ஒன்று குற்றங்கள், இன்னொன்று வந்து வேலை வாய்ப்பு பறி போயிடும், அது இதுன்னுலாம் நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இப்போது இந்த பாடல்களை வந்து உருவாக்குறதுனால இசையமைப்பாளருடைய இது போயிடுமா, இல்லை வந்து அவங்க சிங்கருடைய வேலை போயிடுமா, அப்படிலாம் கிடையாது. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே எளிமைப்படுத்தப்பட்டு விடுகிறது. ஸோ அதனால் ஒரு பாடல் இசையமைக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நாள் ஆகும், இப்போ ரொம்ப ஈஸியாகும். ஸோ எப்படி வந்து நம்ம வந்து டைப்ரைட்டர்லேருந்து ஒரு கம்ப்யூட்டருக்கு மாறிட்டோமோ அதே மாதிரி வந்து இன்றைக்கி ai வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும், ஒரு இமேஜை க்ரியேட் பண்ணுறதுக்கு, ஒரு டெக்ஸ்ட்டு, ஒரு இமெயிலை. ஆனால் வந்து ஒரு க்ரியேட்டிவிட்டி குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதன் மீது முழுமையான ஒரு டிபெண்டன்ஸ் ஆகிட்டாங்கன்னா கண்டிப்பாக க்ரியேட்டிவிட்டி குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பா. ஸோ மற்றது மேலே இருக்கிற ஐ மீன் ஒரு நம்மளே கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில தானே சார் கொண்டு போயிடுவாங்க.
இல்லை, நம்ம க்ரியேட் பண்ணலாம், அது பிரச்சனை இல்லை.
ஆ.
இப்போ வந்து ஒரு இமெயிலை க்ரியேட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உட்காந்து எழுதும்போது நீங்கள் உங்களுடைய ஓன் க்ரியேட்டிவிட்டி யூஸ் பண்ணுறீங்க. அப்போ ai AI கிட்ட சொன்னீங்கன்னா ஒரு இமெயில் எழுது அப்படின்னா அது இமெயில் எழுத போகுது. அப்போ அதை கொண்டு வந்து நீங்கள் இமீடியட்டாக கட் பண்ணி பேஸ்ட் பண்ணலாம். பட் ஒரு தடவை செய்யலாம், ரெண்டு தடவை செய்யலாம். ஆனால் அதையே செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா கடைசியில் உங்களுக்கு ஒரு கடிதத்தை எழுத சொன்னால் எழுத மாட்டீங்க.
தெரியாது.
அகைன் நம்ம AI டிபெண்ட் பண்ண வேண்டி இருக்கிற ஒரு
ஆல்ரெடி we are நம்மளோட பேஸே மறந்து போச்சு. ஃபர்ஸ்ட்லாம் ஃபோன் நம்பர்ஸ் வந்து நம்ம எல்லாருமே ஸ்டோர் பண்ணியிருப்போம்.
எல்லாமே ஸோ சேவ் பண்ண.
இப்போ வந்து ஃபோனில் சேவ் பண்ணியிருக்கனால யார் நம்பருமே
ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளுடைய அந்த க்ரியேட்டிவிட்டி மற்றும் நம்மளுடைய ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி மாறிட்டு இருக்கு இன்றைக்கி வந்து. அதனால தான் என்ன நான் நினைக்கிறேன்னா, நம்ம வந்து நேரம் வந்து அதிகமாக இருப்பதனால் தவறான விஷயங்களை செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. முதல்லலாம் நம்ம வந்து எல்லாத்துக்குமே நேரம் வந்து நமக்கு இல்லை. We are busy, we are occupied. இன்றைக்கி நிறைய நேரங்கள் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எங்கே நீங்கள் ஃபேஸ்புக் எடுங்க, ட்விட்டர் எடுங்க, வன்மத்தை தானே பேசுகிறாங்க. எப்பயுமே வந்து ஆபாசத்தை பேசுகிறாங்க. எந்த தலைவரை குறி வச்சாலும் அசிங்கமாக பேசுகிறது. இது வந்து நம்ம கலாச்சாரத்தில் இல்லாத விஷயங்களெல்லாம் இப்போ வந்து இன்றைக்கி வந்து அங்கே பேச முடியும். அதே வந்து இங்கே ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிட முடியாது, இல்லை இங்கே தனிப்பட்ட ஒரு ஆளை சந்தித்து பேச முடியாது. ஏன்னா நம்ம வந்து மான நஷ்ட வழக்கு போட்டுருவோம்.
கண்டிப்பாக சார்.
ஆனால் அங்கே வந்து அவன் யாரை வச்சு போடுறது? அவன் என்ன சொல்லுவான்னா, அந்த எக்ஸ் நான் இல்லைப்பா அப்படின்றான். ஸோ ரொம்ப ஈஸியாக ஒரு தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அரசியல் தலைவர்களை குறி வச்சு தவறான இதை கூட பேச வைக்கலாம். அது நிறைய இடத்துல நம்ம பார்த்துருக்குறோம். அவங்க ஒரு வீடியோ எடுக்கிறாங்க, அந்த வீடியோவில் இருக்கிற அந்த ஒரு சவுண்டை மட்டும் உருவிட்டு ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுடைய வாய்ஸை வச்சு புதுசாக உருவாக்குறாங்க.
ஓகே.
அப்போது இதை வந்து ரியலாகவே பார்த்தவங்க வந்து மக்களுக்கு வந்து புரியாது, இது வந்து இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இன்ஃபேக்ட் வந்து இந்த ஒரு ஆபாச பாடல் ரீசெண்டாக வந்த பாடல் வந்து நிறைய பேர் வந்து யாரோ பாடினதாக தான் நினச்சாங்க, யாரோ கவிதை எழுதுனதாக தான் நினச்சாங்களே ஒழிய யாருமே வந்து இதை AI கிரியேட் பண்ணிச்சுன்னு சொன்னாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் ஆனால் அதுக்கு பிறகு அந்த AI யூஸ் பண்ணி நான் கிட்டத்தட்ட 4 பாடல்கள் நானே தயாரிச்சிருக்கேன். ஒன்று என்னுடைய மனைவி கூட டெடிகேட் பண்ணேன். ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கு. ரொம்ப அந்த அது வந்து இங்கிலீஷ்லேயும் பண்ணேன், தமிழ்லேயும் பண்ணேன். தமிழில் மதர்ஸ்க்காக ஒரு பாடல், இந்த விமென்ஸ் டேக்கு என்னுடைய தாய்க்காக அம்மா நீதான் என் முதல் குருன்னு ஒரு கவிதை எழுதி போட்டேன். அருமையாக ஒரு பாடல் க்ரியேட் பண்ணி கொடுத்துச்சு. ஸோ அதே மாதிரி என்னுடைய மனைவி பேரில் ஜோதி நீதான் என் ஒளி அப்படின்னு ஒன்று கொடுத்தேன். அதுவும் நல்லா பண்ணிச்சு. ஸோ இப்போது பாசிட்டிவாகவும் அதை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி என்னுடைய லெக்சர்ஸ் எல்லாமே கூட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலம் மெருகேற்றலாம்.
ம்.
எடிட்டிங் எல்லாம் ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். ஸோ இந்த யூஸ் சவுண்டு எதுவுமே வராமல் பண்ணலாம். ஸோ நல்ல விஷயத்துக்கும் ஒரு டூல் பயன்படுது, கெட்ட விஷயத்துக்கும் ஒரு டூல் பயன்படுது. ஆனால் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இன்டர்நெட்டும் எல்லாமே உங்களுக்கு லிங்க்டு. எதுவுமே வந்து தனிப்பட்ட விஷயங்கள் இல்லை.
தனிப்பட்ட விஷயம் கிடையாது.
ஒரு மொபைல் ஃபோன், ஒரு இன்டர்நெட், ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சேரும் 3 கலவையும் சேர்ந்து மனிதனுடைய க்ரியேட்டிவிட்டி சேரும்போது இது நல்ல வழியில் பயன்படுத்த வேண்டும்.
ம்.
ஆனால் இதை வந்து குற்றத்துக்காக பயன்படுத்துகிறாங்க.
கண்டிப்பாக சார், ஒரு தெளிவான தகவல் கொடுத்தீங்க மக்களுக்கு. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு அந்த பாடல் வந்து யாரோ எழுதியிருக்கிறாங்க, யாரோ பாடியிருக்கிறாங்க.
ம்
ஸோ கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் ஒரு 2000s பார்த்தா வந்து சில பேர் கானா சாங்ஸ் பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தானா அவங்களாம் நிறைய.
ம் ம்
இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தெரியாத நிறைய மக்களுக்கு தெரியும் இது ஏஐயால் கிரியேட் செய்யப்பட்ட பாடல்.
ஏஐயால் நிறைய நன்மைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கிறோமோ அதை பொறுத்து தான் எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஸோ இன்டர்நெட் அப்படிங்கிறது ஒரு முக்கியமானது தான். ஸோ நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ai தேவைப்படுகிறது, நிறைய விஷயங்களை ஈஸியாக பண்ணுறதுக்கும் ai தேவைப்படுகிறது. ஆனால் இதுலேயும் நிறைய தவறுகள் நடக்குது. ஸோ நிறைய தவறான ஃபோட்டோஸ், நிறைய தவறான பாடல்கள், தவறான விஷயங்கள், நம்மளோட மெமரி பவர், நம்மளோட மூளையை வந்து முழுக்க முழுக்க வந்து மந்தமாக்கிறது ai அப்படிங்கிறத வந்து மக்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் பேசலாம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.